இப்போ 4000 வாத்துக்கும் எல்லாத்துக்கும் தீனி போட்டாச்சு.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் டைமில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தீவனம் போட்டுட்டீங்க. ஸோ இதோட அடுத்த வேலை தீவனம் எப்போ போடுவீங்க?
நாளைக்கு வந்து ஒரு 9 மணிக்கு காலையில் போட்டால் போதும்.
9 மணிக்கு. சாயந்தரத்தில் எந்த டைமில் போடுவீங்க?
9 மணிக்கு மேலே. ஆமாம் ஆமாம், காலையில்.
காலையில் 9 மணி.
ஆமாம்.
சாயந்தரத்தில் எந்த டைமில் போடுவீங்க?
சாயந்தரம் வந்து ஒரு 3 to ஒரு 4 மணிக்குள்ளேயே முடிச்சிடணும்.
ஓகே. இடைப்பட்ட நேரத்தில் வந்து எதுவுமே போடுறது இல்லையா?
அது எதுவும் தேவையில்ல, அது தண்ணியில் விட்றோம்.
ம்.
தண்ணியில் போய் விளாட குளிக்க அதில் இருக்கிற நம்ம பூச்சி புழு எல்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ எப்போ வந்து முழுமையாக வந்து அதுவே மேய்ச்சலுக்கு தயாராகிடுங்க?
ஒரு 40 நாள் ஆகும்.
40 நாள்.
40 நாளுக்கு அப்புறம் நெல் மேய்க்க போயிடும்.
ம்.
விவசாய இடத்துல நெல் மேய்க்க போயிடும்.
இப்போ 40 நாள் வரைக்கும் நம்ம தீவனம் கட்டாயம் கொடுத்தாகணும்.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 90 நாள்ன்றது வாத்தோட சராசரியாக விற்பனைக்கான காலம் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வாத்தில் வந்து இப்போ டிமாண்ட் வந்து எந்த அளவு இருக்குண்ணா? இப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவு இருக்குது, வெளி மாநிலத்தில் எந்த அளவு இருக்குது?
கேரளாவில் ரொம்ப டிமாண்ட் தான்.
சரி.
ரொம்ப வாத்து வந்து வளர்ப்பு வந்து இப்போ கம்மியாகிட்டே இருக்குது.
ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இது விலைவாசி அதிகமாக கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குது.
ம். ம்.
அதனால் வாத்து டிமாண்ட் வர ரொம்ப அதிகமாகுது.
சரிங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து டிமாண்ட் அதிகமாகிடுச்சிங்களா?
வாத்து தமிழ்நாட்டிலையும் டிமாண்டு தான், கேரளாவில் அதிகம்ண்ணா.
ம்.
கேரளாவில் இன்றைக்கி கூட ஒரு 5000 வாத்துக்கு ஆர்டர் இருக்குது.
சரிங்க.
வாத்து இல்லை ரொம்ப.
சரி.
அதனால் வந்து இப்போ ஒரு இது வருதுண்ணா இப்போ கேரளாவில் என்னென்னா ஹீல்ஸுன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் இப்போ வந்து இன்னும் ஒரு 5000 10,000 வாத்து வந்தாலும் இப்போதைக்கு ஆர்டர் இருக்குது.
ஓகே.
ஆனால் வாத்து இல்லை.